Kattankudy அப்படின்ற இடத்துல இருக்கிறோம். இதை பார்த்தீங்கன்னு சொன்னா தெரியும், இது வந்து சிக்னல். காத்தான்குடியில் இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் சிக்னல், சிக்னல் ஏரியா. வாகனங்கள் நிறைய நிறைய வாகனங்கள் வந்து வந்த வண்ணம் இருக்கு. ஓகே, இப்ப எதுக்காக இந்த இடத்துல நிக்கிறோம் அப்படின்னு சொன்னா, எதுக்காக நிக்கிறோம் dile ஓகே நானே சொல்லிடுறேன்.
நீங்களே சொல்லிக்கொள்ளுங்க.
இப்போ வந்து இந்த ஸ்ட்ரீட்ல இருக்கக்கூடிய street foods எல்லாத்தையும் வந்து ட்ரை பண்ண போறோம். அதுக்கு தான் நாங்க ரெடியா நிக்கிறோம். இப்போ வந்து நிறைய கடைகள் வந்து இந்த இதுல வந்து இருக்குது. ஓகே, நம்ம அப்படியே முதலாவது கடைக்கு வந்து போகலாம்.
காவா சாய் இருக்குது ப்ரோ, அப்புறம் தந்தூரி சாய் இருக்குது.
தந்தூரி சாய், வேற
காவா சாய், தந்தூரி சாய், சப்மரின் சாப்பிட்றீங்கன்னா சப்மரின், ஷவர்மா அந்த மாதிரி ஐட்டம் இருக்குது.
ஷவர்மா. இப்ப குடிபானங்கள் என்ன சொன்னா காவா சாய், அடுத்து தந்தூரி சாய்.
தந்தூரி சாய்
இப்ப காவா சாயில ஒன்றும் தந்தூரி சாயில ஒன்றும் போடும். சரிக்குது எல்லாம்.
நிறைய பேர் இருக்காங்க.
காவா சாய்,
தந்தூரி சாய், இதான் காவா சாய். எடுங்க ரெடி அப்படி தூக்குங்க.
வந்து காவா சாய் குடிச்சு பார்ப்போம். பரவாயில்ல, நல்லா இருக்கு.
இல்லையா
காவா சாய்ன்னு சொன்னா எப்படி இருக்கேன்டா, ஏலக்காய் தான், ஏலக்காய் மணக்குது. அதோட
ஏலக்காய் தட்டி போட்டு பத்திரிக்கை டீயை போட்டு செஞ்சிருக்காங்க.
டீ நம்மளோட நார்மல் டீ மாதிரி தான், ஆனா அந்த டேஸ்ட் கூட இருக்கு.
சரி, இது சுடுதுரா அதை வச்சு ஓடி தான் ராய் வேண்டும்.
இப்போ வந்து காவா சாய் இருக்கட்டும், இதை பார்ப்போம். இது வந்து தந்தூரி சாய்.
தந்தூரி, தந்தூரிக்கு ஸ்பெஷலே இந்த மண் கூட தான் போல இருக்கேன்.
இதுல வந்து நல்லா இருக்கு. இது எப்படி இருக்குண்டா,
இதுக்கு என்னன்னு சொன்னா அந்த கருவா பட்டறிக்கல, கருவா அந்த ஏல இதுல இடிச்சு போட்டு இந்த இதுக்கு காவா சாய்க்கு நம்மளோட நார்மல் டீயை போட்டு நல்லா இருக்கு.
அதுதான் இதுக்குள்ளேயும் கருவாப்பட்டு தான் போட்டுருக்கு.
அதே தான் நான் ரெண்டு ஒன்று மாதிரி.
கருவாப்பட்டு தான்
சரி, ரெண்டுல என்ன வித்தியாசம் வேண்டும்னா அது கிளாஸ்ல வந்துருக்காங்க, இது மண் சட்டியில வந்துருக்காங்க.
இல்ல, கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கு.
கொஞ்சம் இருக்கு, எனக்கு அப்படி தெரியல.
ஏலக்காய் ஃப்ளேவர் கூடிய அட்டை வரும், ஃபுட்ல வரும்.
தந்தூரிக்குள்ள ஏலக்காய் கொஞ்சம் கூட என்ன,
கூட வரும்.
ஏலக்காய் ஃப்ளேவர் கொஞ்சம் கூடிய அட்டை வரும். இது காவா சாய் வந்துட்டு எங்களோட காவா இந்த இருக்கு. இதுல நாங்கள் மேக் பண்றோம். இதுல
கிட்டத்தட்ட பெரும்பாலும் ஒன்று தான், ஒரே மாதிரி தான் எல்லாம்.
அதுல கொஞ்சம் காரம் கூடியா இருக்கு.
ஆனா இது கொஞ்சம் ஏலக்காய் கொஞ்சம்.
நாங்கள் வேற எஃபர்ட் ஆட் பண்ணுவோம்.
ஆ சரி சரி.
அது
MRF KP
MRF tyre தான் கட்டி ஓட்டிக்கும்.
spring potato அது எடுங்க ரெண்டு.
இன்னொரு 5 கடை கிட்டடி ஒரு டீயோட வயிறு ஃபுல்லாயிது. சரியா? அதுக்கு முதல்ல நம்ம சாப்பிட்டு
எல்லாத்துலயும் ஒன்று ஒன்று எடுறா, ரெண்டு எடுக்காதடா.
ரெண்டு எடுக்க தேவையில்ல, ஒன்று எடு.
ஒன்று எடுக்கத்தான் சொல்றோம்.
ஓகே, நாங்கள் ஆர்டர் பண்ணின spring potato வந்தது. பொட்டேட்டோண்டா உருளைக்கிழங்கு, அதை கம்பு மாயோண்டில் சுற்றி தந்திருக்கிறாங்க. அதான் spring potato. இதுக்கு இப்படி கம்பு வைக்கக்கூடாது, பெரிய கம்பு வைக்கணும், இல்லாட்டி முறிஞ்சு. எப்படி இருக்கு?
பரவாயில்ல, அந்த அளவுக்கு கண்டு இல்லை, பரவாயில்ல.
நல்லா இருக்கு. மயோனஸ், மயோனஸ் தானே? இது வந்து எம்ஆர்எஃப் கெஃபே. எம்ஆர்எஃப் கெஃபேயில் வந்து spring potato வாங்கியிருக்கிறோம், சாப்பிட்டு கொண்டிருக்கோம். நல்லா இருக்கு. ஆனால் நல்ல இது spring மாதிரி பார்த்தியா, spring மாதிரி.
அதுக்கு பேரு அதுக்காக தானே பேர் வச்சுக்காங்க.
spring உரைப்பு, இனிப்பு, இந்த மயோனஸ். நம்ம சாய் குடிக்கிறோம் சரியா? காவா சாய் குடிக்கும், தந்தூரி சாய் குடிக்கும், அதெல்லாம் குடிச்சு குடி இதையும் சாப்பிடுவேன். என்ன செய்தி தெரியும்? பின்படி அதிகமாக இருக்கு என்னன்னு தெரிய பார்ப்போம், பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.
எல்லாத்துலயும்
உரைப்பு கூட, உரைப்பு கூட.
நீங்க என்ன போட சொன்ன?
அந்த அண்ணா கேட்ட ஸ்பைசி எப்படி போடணும், ஓரளவு போட சொன்னேன்.
பிடிச்சிருக்கியா?
spring போட்டோட சாப்பிட்டு முடிஞ்சு அடுத்த கடை வந்து என்னது, பராட்ரா பிளாசா. இதுல கொத்து எல்லாமே கொத்து ஐட்டம் தான் இருக்கு. ஏன்னா கொத்து சாப்பிட்ற நிலைமையில நாங்க இல்லை. அதனால அடுத்த கடைக்கு போ.
அடுத்த போ. என்ன இல்லையா?
லியா காஃபி இதுல வா.
ஓ, இதுல ஒன்று போடுவோம்.
அவகேடோ தான்.
ஒன்று ஒன்று.
இப்போ நாங்கள் ஆர்டர் பண்ணினா அவகேடோ ஜூஸ் வந்துது. ஆனால் அவகேடோ வந்து திக்கானே பாப்போம்.
இல்லை தானே குடிச்சு பாக்கி.
நான் இதுக்கு மேலே குடிச்சிருக்கேன்.
நான் அண்டைக்கு தான்.
எப்படி இருக்கு ஏரியா?
அப்ப என்ன குடிச்சு பாத்தீங்கண்ட? இஞ்சி எப்படி இருக்கேன்டா?
இஞ்சி எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கியா? உண்மையா சொல்றியா இல்ல?
நல்லா இருக்கு, உண்மையா நல்லா இருக்கு. என்னடா என்ன நல்லா இல்லையா? நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்கியா?
நல்லா.
இல்ல, இது நல்ல நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
அது அவனு தெரியாதுக்கு ஓடுற கொடுக்க போறான்.
இல்ல இல்ல, நல்லா இருக்கு. நான் குடிச்சிட்டீங்க, அதான்
எனக்கு செட் ஆகல.
இப்ப குடிங்க.
நீ குடி. சரக்கு நடிய முடியும்.
ஒரு ஆளே குடிக்கிற ஆஸ்டாம் ரெண்டு பேருக்குன்னு வாங்கினது எப்படி முடிய போகுது தெரியாப்பா. ஓகே, இதை எப்படி dile இதை எப்படியோ குடிச்சு முடிஞ்சுது. சரியா, அடுத்த கடைக்கு போவோம். இந்த வீடியோ இந்த வீடியோல இதோட கட் பண்ணுவோம். ப்ரோ என்ன இருக்கு? அந்த ஜெல்லி இருக்குதா? ஜெல்லி ஐட்டம் இல்லையா?
என்ன இது எவ்வளவு நேரம்?
காவாச்சா, சிக்கன் சவர்னா, சிக்கன் பர்கர் இதா இருக்கிற ஜெல்லி. ஜெல்லியை சாப்பிடலான்னு பார்த்து ஜெல்லி இல்லை. இப்போ மற்ற கடைக்கு போ. அவக்காடோ எடுத்து முழுசா குடிக்கலாம் அந்த கடையில ஜூஸ் எடுத்து அருவாசில் ஆச்சி போட்டு வந்தேன்.
எடுக்க குடிச்சு பார்த்தா நல்லா இருந்தா.
முதல் அது கனகாரண்டா குடிச்சு. ப்ரோ ஸ்ட்ராபெரி குல்ஃபி ஒன்று. எனக்கு வயிறு புல்லுன்றதால நான் சாப்பிடல. பட் குல்ஃபி எவ்வளோ? 150.
நல்லா இருக்கு.
இதான் லாஸ்ட் கடை.
நம்ம பாக்குறதுல தான் லாஸ்ட் போறேன்.
இந்த லைன்ல இது லாஸ்ட். நெக்ஸ்ட் வந்து இஞ்சால சைட்லையும் இருக்குதான். நான் இஞ்சாலையும் சாய் குல்ஃபி தான். அதனால இந்த சைட்டை மட்டும் இன்றைக்கு பார்க்குறோம். எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. ஒரு கடி வரும். சரி.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குல்ல? ஓகே, அதான் நாங்கள் சாப்பிட்டு முடிஞ்சது. பே பண்ணி போட்டோம். சரி, ஓகே, இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறோம். நான் டிவிஐடிலே.
ஓகே, இந்த வீடியோவில் சந்திப்போம். இந்த இடத்த இருந்து நாங்கள் அப்படியே போயிடுறோம். ஓகே, பாய்.
ஓகே, பாய் பாய்.
பாய் ஆடிரும்.